கடகராசி அன்பர்களுக்கு உங்க தனஸ்தானாதிபதியான சூரிய பகவான் உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்கிறார். மாத முற்பகுதியில சூரியன் உங்க ராசியில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தைரிய வீரியம் அதிகரிக்கும். பதவி உயர்வு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்ல இருக்கவங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். பிரகாசமான தோற்றம், நல்ல ஆளுமை திறன் உங்களுக்கு இருக்கும். குடும்ப வளர்ச்சி சிறப்பா இருக்கும். குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து செய்வீங்க. ஒரு சிலருக்கு சிவ வழிபாட்டில் மனம் ஈடுபடும். மலை சார்ந்த பகுதிகளுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு சிலர் சென்று வருவீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். சுகபோகமான வாழ்க்கை அமையிறது எல்லாமே இந்த காலகட்டத்துல சிறப்பாகவே இருக்கும். தனஸ்தானாதிபதியான குரு பகவான் ஆகஸ்ட் 17ஆம் தேதியிலிருந்து தனஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தன வருமானம் மிக சிறப்பா இருக்கும். உங்க பேச்சு சிறப்பா இருக்கும். பேச்சுனால நிறைய அனுகூலங்கள் இருக்கும். குடும்ப வளர்ச்சி சிறப்பா இருக்கும். வாக்கு பலிதம் இருக்கும். சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. பண வரவுல இருந்த தடங்கல்கள் அனைத்தும் நீங்கி வருமானம் இந்த காலகட்டத்துல பெருகும். குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். அரசு தேர்வு எழுதி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் உண்டு. அரசாங்க உயர் பதவி ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். ஆனாலுமே உங்க தனஸ்தானத்தை, உங்க வாக்குஸ்தானத்தை சனி பகவான் தன்னுடைய சமசப்தமா பார்வையா பார்க்கும் காரணத்தினால யாருக்கும் அவ்வளவு சீக்கிரமா வாக்கு கொடுக்காதீங்க. பேச்சு சார்ந்த விஷயங்கள்ல சற்று நிதானம் தேவைப்படும். உங்க பேச்சுனால இந்த காலகட்டத்துல அனுகூலங்கள் இருந்தாலுமே உங்க பேச்சுனால சில நேரங்கள்ல வில்லங்கமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இந்த முயற்சி ஸ்தானாதிபதி தனஸ்தானத்துல இருக்கார். இந்த முயற்சி ஸ்தானத்தை குரு பகவானும் பார்க்கிறார். அப்போ சகோதர வகையில கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தொந்தரவுகள், தடங்கல்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல விலகும். முயற்சிகளில் எடுக்கும் முயற்சிகளில் இந்த காலகட்டத்துல வெற்றி கிடைக்கும். சகோதர ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினாலையும் சகோதர காரகனான செவ்வாய் பகவான் குருவோட இணைந்து, பாக்கியாதிபதி குருவோட இணைந்து குருமங்கள யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் சகோதர வகையில சிறப்பான முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல இருக்கும். பெயர் புகழ் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மேலோங்கும். உங்க தனித்திறமைகளை உலகத்துக்கு வெளிக்காட்டக்கூடிய காலகட்டம் இதுன்னு சொல்லலாம். உபஜயஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறது ஓரளவுக்கு விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சுக்கிரனும் சுகஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிரனும் மாத பிற்பகுதியில இந்த கேதுவோட இணைந்து சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், சினிமா சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், எழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு கிடைக்கும். பஞ்சமாதிபதியும் பாக்கியாதிபதியும் இணைந்து குருமங்கள யோகத்தோட லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது மிக மிக அற்புதமான அமைப்பு. டிரான்ஸ்போர்ட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், பயணங்கள் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். வீடு, வண்டி வாகனங்கள், சொந்த இடம் வாங்குறதுக்கு நீண்ட காலமா முயற்சி செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அசையா சொத்து வாங்கறதுக்கு உண்டான யோகம் கிடைக்கும். இடம் வாங்கறதுக்கு, பூமி, மனை, சொத்து, வீடு இதெல்லாம் வாங்கறதுக்கு உண்டான யோகம் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். சுகஸ்தானாதிபதி தனஸ்தானத்துல, அதுவும் ஆட்சி பலம் பெற்ற சூரியனோட இணைந்து சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாத பிற்பகுதியில சுகபோகம் மிக சிறப்பா இருக்கும். பஞ்சமஸ்தானத்தை கடந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் பார்த்து குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல சில தொந்தரவுகளை ஏற்படுத்தி இருப்பார். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவதில் சில தடங்கல்களை ஏற்படுத்தி இருப்பார். அதே மாதிரி உயர் பதவி கிடைக்கிறதுல சில தடங்கல்களை ஏற்படுத்தி இருப்பார். குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயங்கள்ல சில தடங்கல்களை ஏற்படுத்தியிருப்பார். ஆனா இப்போ குரு பகவானுடைய பார்வையும் அந்த ஐந்தாம் இடத்து அதிபதியான செவ்வாயும் இணைந்து அந்த ஐந்தாம் இடத்தையே பார்க்கும் காரணத்தினால குழந்தைகளுடைய நலன்கள் இந்த காலகட்டத்துல திருப்திகரமா இருக்கும். குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய யோகமும் கடவுளுடைய அருளாசி உங்களுக்கு, குறிப்பா உங்க குலதெய்வத்தினுடைய அருள் ஆசி இந்த காலகட்டத்துல பரிபூரணமா கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துல இருந்த தடங்கல்கள் அனைத்தும் விலகும். காதல் திருமணத்துல கடந்த காலகட்டங்கள்ல இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி காதல் திருமணம் ஒரு சிலர் செய்வீங்க. ஒரு சிலருக்கு புதிய காதல் மலரும். ஏன்னா 9 ஐந்தாம் இட தொடர்பு வரும்போது காதல்ல வெற்றியை கொடுக்கும். அந்த விதத்துல ஐந்தாம் இடத்த அதிபதியும் ஒன்பதாம் இடத்த அதிபதியும் இணைந்து இந்த ஐந்தாம் இடத்தையே இருவரும் இணைந்தே பாக்குறாங்க. அப்போ நிச்சயம் காதல் சார்ந்த விஷயங்கள்ல இந்த காலகட்டத்துல மிக சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். குழந்தைகளுக்கு கடந்த காலகட்டங்கள்ல படிப்புல இருந்த தடங்கல்கள் அகலும். படிப்புல இந்த காலகட்டத்துல குழந்தைகளுக்கு ஆர்வம் பிறக்கும். மனசுல நினைத்த ஆசைகள் இந்த காலகட்டத்துல நிறைவேறும். விளையாட்டுக்கு காரகனான செவ்வாய் பகவான் இந்த மாதத்துல பலமா சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால விளையாட்டு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம், புதிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். உடற்பயிற்சி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் விளையாட்டு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் சீருடை பணியாளர்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆறாம் இடத்த அதிபதி குரு பகவான் லாபஸ்தானத்துல இருக்கார். தனக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கும் காரணத்தினால கடந்த காலகட்டங்கள்ல கடன் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தது இல்லையா, அது அனைத்தும் நீங்கி கடனிலிருந்து விடுபடக்கூடிய காலகட்டம் இதுன்னு சொல்லலாம். எதிரிகள் வகையில இருந்த பகை நீங்கும் இந்த காலகட்டத்துல. எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். எதிரிகளை இனம் கண்டறிந்து அவங்களை வெல்லக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல கடகராசி அன்பர்களுக்கு நிச்சயம் இருக்கும். வேலையில இருந்த மன வருத்தங்கள், அதிகப்படியான ஒர்க் பிரஷர் அது எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நீங்கும். ஒரு சிலருக்கு எதிரிகளே நண்பர்களா மாறுவாங்க. உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்துல நீங்கும். நீண்ட காலமா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கவங்களுக்கு உங்க மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டத்துல குறையும். கலத்தர ஸ்தானாதிபதியான சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்ச சஞ்சாரம் செஞ்சாலுமே இந்த கலத்தரஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால, அதுவும் பாக்கியாதிபதி குரு பகவான் கலத்தரஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால பாக்கியங்களை அனுபவிப்பீங்க. குறிப்பா திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், இது மாதிரியான விஷயங்கள் இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும். ஏன்னா திருமண ஸ்தானமான ஏழாம் பாவகத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். மங்களக்காரகனான குரு பகவான் ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார், ஐந்தாம் இடம் குழந்தை ஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போ நிச்சயமா சகல விதமான பாக்கியங்களையும் இந்த காலகட்டத்துல அனுபவிப்பீங்க. இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல இரண்டாம் திருமண யோகம் உண்டாகும். அஷ்டமாதிபதியான சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செஞ்சாலுமே அவர் வக்ரகதியில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கடந்த காலகட்டங்கள்ல எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் மந்தமான நிலையில இருந்ததோ அந்த விஷயங்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல விறுவிறுப்பா சுறுசுறுப்பா நடக்கும். எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும்.
திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் இந்த 8ஆம் இடம். வலிவேதனைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானமான இதே 8ஆம் இடம் தான் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அந்த விதத்துல திடீர் அதிர்ஷ்டங்கள் கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயம் இருக்கும். கடனிலிருந்து விடுபடக்கூடிய யோகத்தையும், புதிய இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய யோகத்தையும், அதுல முன்னேற்றம் காணக்கூடிய யோகத்தையும், எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் உண்டாகக்கூடிய காலகட்டத்தை இந்த மாதத்துல சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனாலுமே உங்க சுயஜாதகத்துல சனி தசாவோ சனி புத்தியோ நடந்தா நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். இந்த மாதத்துல உங்களுக்கு மனசுல புதிய தெம்பு பிறக்கும். பாக்கியஸ்தானமான 9ஆம் பாவகத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். வெளிநாட்டு ஸ்தானமான 9ஆம் இடத்துல வெளிநாட்டு காரகனான அந்த அந்நிய கிரகமான ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வெளிநாட்டு யோகம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். நீண்ட காலமா வெளிநாடு போகணும்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனாலுமே இங்க ராகு பகவான் இருந்து தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல சில தொந்தரவுகளை ஏற்படுத்துவாருங்கிறதுனால தந்தையுடைய உடல்நலத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. தந்தை வர்க்கம் சார்ந்தவர்களோடையும் சற்று விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள், ஒரு சிலர் தந்தையை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய சூழலையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தலாம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்துல பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல சற்று யோசிச்சு மேற்கொள்வது உங்களுக்கு நல்லது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். பணம் சார்ந்த விஷயங்களையும் குடும்பம் சார்ந்த விஷயங்களையும் சற்று கூடுதல் அக்கறை கவனம் தேவைப்படும். ஏன்னா சனி பகவான் என்னதான் வக்ரகதியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செஞ்சாலுமே அவர் தனஸ்தானத்தை, குடும்பஸ்தானத்தை, வாக்குஸ்தானத்தை பாக்குறாரு இல்லையா? அப்போ தன வருமானத்தை கொடுத்தாலுமே அதுல ஏதாவது ஒரு வில்லங்கத்தையும் ஏற்படுத்துவார். உங்க வாக்குனாலேயே உங்களுக்கு சில எதிர்மறை பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். குடும்பத்திலையும் அந்நிய நபர்களுடைய தலையீடு காரணமா ஏதாவது ஒரு வில்லங்கத்தை ஏற்படுத்துவார்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. பணத்தை கையாளும் விதத்துல கவனம், எச்சரிக்கை அவசியம் தேவைப்படும். குடும்பத்துல விட்டு கொடுத்து செல்வதும் அவசியம். எங்கேயும் யாருக்கும் அவசரப்பட்டு வாக்கு கொடுக்காதீங்க. என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்ல உங்க பேச்சினாலேயே சில நேரங்கள்ல சிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால பேச்சில் நிதானம் தேவைப்படும். தொழில் ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்துல பாக்கியாதிபதியோட இணைந்து குருமங்கல யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தொழில் வகையில மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். தொழில் வகையில இடமாற்றங்கள் எதிர்பார்க்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நிச்சயம் இடமாற்றங்கள் கிடைக்கும். தொழில் சார்ந்த வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். லாபஸ்தானத்து குரு உங்களுக்கு சகல விதத்தையும் லாபங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த மாதம் உங்களுக்கு இன்னமும் சிறப்பு பலன்களுக்கான நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, சனிக்கிழமை தினங்கள்லையும் ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்லையும் ஆஞ்சநேயர் வழிபாடு மற்றும் விநாயக பெருமான் வழிபாடு செய்யறதுனால உங்க வாழ்க்கையில முன்னேற்றங்கள் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.